நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. திடீர்னு மரணத்தை விட பெரிய அடியா கடவுள் கொடுத்துட்டாரு. ஐயோ நான் யாருக்கு என்ன தப்பு செஞ்சேன், நான் நல்லதுதான் பண்ணிருக்கேன் அப்படின்னு உங்க அம்மா அப்பா என் புள்ள நல்லதுதான் பண்ணிருக்கான் நல்லதுதான் பண்ணிருக்கா, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அடிச்சுக்கிட்டு அழுவாங்க. உங்க மனசுங்கிற ஒரு நோட் எடுத்து பேனாவை எடுத்து எழுதுங்க, எவ்வளவு பாவம் நம்ம பண்ணிருக்கோம்னு. நான் எத்தனை பெண்களை காதலிச்சு ஏமாத்திருப்போம், எத்தனை பெண்களுக்கு பிள்ளை கொடுத்து நம்மளே அபார்ஷன் பண்ணிருப்போம், எத்தனை பெண்களுக்கு பிள்ளையை கொடுத்துட்டு எனக்கு தெரியாதுன்னு ஓடி இருப்போம், எத்தனை இடத்துல திருடி இருப்போம், எத்தனை பேர்ட்ட பொய் சொல்லிருப்போம், எத்தனை பேர் முதுகுல குத்தி இருப்போம், எத்தனை பேர் வாழ்க்கையை அழிச்சிருப்போம், எத்தனை குடும்பத்தை அழிச்சிருப்போம், எத்தனை பேருக்கு கெடுதல் சொல்லி கொடுத்திருப்போம், எத்தனை பேருக்கு தப்பான வழியை காமிச்சிருப்போம், தப்பானது சொல்லி கொடுத்திருப்போம், எத்தனை பேர் நம்மளால அழுதுருப்பாங்க, எத்தனை பேர் நமக்கு சாபம் விட்டுருப்பாங்க, அந்த சாபம்லாம் நியாயமானதா அநியாயமானதா, எத்தனை பேர் நம்மளால செத்துருப்பாங்க நமக்கே தெரியாம, எத்தனை உயிரை அழிச்சிருப்போம், நம்ம மேல வரதுக்கு எத்தனை குடியை கெடுத்திருப்போம் அப்படின்னு என் மேல கோவப்படாதீங்க. ஏன்னா நான் சொல்லும் போது அப்படியே எதிர்பார்க்கிற மாதிரி உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உங்க மனசாட்சி அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அந்த பாவ கணக்குல உள்ளதெல்லாம் படிச்சு பாருங்க. இப்ப கொடுத்துருக்க மரண அடி அளவு தான் நம்ம பாவம் பண்ணிருக்கோமா, இல்ல இதுக்கு மேலேயும் நமக்கு கடவுள் பெரிய மரண அடியா கொடுப்பாரா, அந்த அளவுக்கு பாவம் பண்ணிருக்கோமா அப்படின்னு அதை சரி பண்ண என்னென்ன பரிகாரம் இருக்குன்னு செய்யுங்க. ஏன்னா கர்மாங்க விடாது. அது நானா இருந்தாலும் சரிதான், நான் சின்ன கஷ்டப்பட்டாலும் அது எங்க அப்பா செஞ்ச பாவமாவோ நான் செஞ்ச பாவமா தான் இருக்கும். அதை மனசு ஏத்துக்காது, ஒத்துக்காது. பண்ணிருப்பீங்க பெருசா, பெரிய அடி கொடுக்குறான்னா பெருசா பண்ணிருப்பீங்க. ஒரு சிலரை பார்த்தா அவன் நல்லாவே இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் கடவுள் கொடுக்க மாட்டாரு, அவன் கடைசியில ஒரு அர்த்த கைக்கு சுண்ணாம்பு தடவ மாட்டான், ஒரு யாசகம் பண்றவங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்க யோசிப்பான், ஒரு ஏழை கொலைக்கு ஒருவேளை சோறு போட யோசிப்பான். ஆனா அவனெல்லாம் கடவுள் நல்லா வச்சிருக்குன்னு நீங்க யோசிப்பீங்க. உண்மைதான். அது என்ன தெரியுமா, அவங்க யாரும் வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. அதிகம் கெட்ட வார்த்தை பேசுறது, கத்தி பேசுறது, ஊர் வம்பை இழுக்கிறது, ஊர் வம்புக்கு போறது. அவங்க நல்லது நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க, கெட்டது நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அமைதியா கொண்டுட்டு போவாங்க. அதனாலதான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நீ நல்லவனா கெட்டவனாங்கிறது முக்கியம் இல்ல. யாரையும் உரண்டை இழுக்காம உன் வாழ்க்கையை நீ பர்ஃபெக்டா வாழ, சரிங்களா? அவன் எந்த உதவியும் செஞ்சிருக்க மாட்டான், எந்த பாவமும் செஞ்சிருக்க மாட்டான். அதனாலதான் கடவுள் அவரை நல்லபடியா கொண்டு போறாரு. நீங்க பத்து பாவத்தை பண்ணிட்டு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி போட்டாக்கா உங்களுக்கு புண்ணியத்தை கடவுள் கொடுத்துருவாரு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ஒருத்த முதுகுல குத்துறீங்கல்ல, அதை கோடி ஒரு கோடி பேத்துக்கு சோறு போட்டாலும் அந்த பாவம் அழியாதுங்க. அவ்வளவு பெரிய பாவம். கணக்கு பண்ணி பாருங்க. இப்ப என்ன பார்த்தா எதிரி மாதிரி தெரியும். எவ்வளவு பாவம் பண்ணீங்க, கடவுள் எதனால அந்த தண்டனை கொடுத்தாருன்னு யோசிச்சு பாருங்க. உன் குடும்பத்துல உள்ளவங்க சாவ வேண்டியதெல்லாம் சாபம் விடுறது. ஆனா நீங்க யாருக்கு உன் குடும்பத்துல உள்ள சாவ வேண்டியதானே, நீங்க செத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களே சாவுவாங்க. கண்டிப்பா கணக்கு பண்ணி பாருங்க.